மாதுளம்பழம் ஜூஸ் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து மாதுளம்பழம் வந்து நல்லா விதையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்ஸி ஜாரில் மாதுளம்பழத்தை சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். பால் சேர்த்துனதுக்கப்புறமா ஐஸ் கட்டி சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுவே நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்தி மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஜூஸ் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கிளாஸில் வந்து ஜில்லுன்னு இருக்கிறதுக்காக ஐஸ் கட்டி சேர்த்திக்கலாம். நம்ம வந்து ஜூஸில் வந்து கம்மியாக தான் ஐஸ் கட்டி போட்டிருக்கோம். குடிக்கும்போது ஐஸ் கட்டி போட்டு குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க, மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.